முதல் நாளே பிக் பாஸ் வீட்ல இருந்து ஒரு போட்டியாளரை எலிமினேட் பண்ண போறாங்க. முதல் நாளே இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு. இந்த முறை பிக் பாஸ் சீசன் எயிட்ல பல மாற்றங்களை கொண்டு வந்தது மட்டும் இல்லாம முதல் நாளே எலிமினேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த வகையில ஒரு போட்டியாளரை வெளியே அனுப்ப போறாங்க. அதுவும் டாஸ்கெல்லாம் வச்சு முடிவு பண்ணி தான் வெளியே அனுப்ப போறாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துல இந்த டாஸ்கெல்லாம் வச்சு ஒரு போட்டியாளரை வெளியே அனுப்ப போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ பிக் பாஸ் சீசன் எயிட்ல முதல் நாளே எலிமினேட் பண்ற விஷயம் எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியான விஷயமா இருக்கு. எதிர்பார்க்காத ஒரு சீசன், அதுவும் சீசன் எயிட்டை வந்து இவ்வளவு தூரம் பரபரப்பா கொண்டு போவாங்கன்னு யாருமே நினைக்கல. அந்த அளவுக்கு போட்டியை இப்ப போட்டியாளர்களுக்குள்ள தூண்டிவிட்டு இந்த முறை பிக் பாஸ் சீசன் எயிட்டை ரொம்பவே பரபரப்பாக்க போறாங்க. உள்ள போயிருக்க எல்லா போட்டியாளர்களுமே கடுமையான போட்டியாளர்களா தான் இருக்காங்க. யாருமே அவங்களுடைய விளையாட்டை விட்டு கொடுக்கிற மாதிரியும் தெரியல. ஒவ்வொருத்தருமே விளையாட்டை ரொம்ப நல்லா விளையாடணும், டாஸ்கெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணணும் அப்படின்னு ரொம்பவே வேற லெவல்ல கனவுகளோட உள்ள வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை இந்த எலிமினேட் பண்ற விஷயம் உண்மையா இருந்தா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்தை சொல்லுங்க.